இந்த மீன் பேர் எனக்கு கரெக்டாக தெரியல, இருந்தாலும் பார்க்கக்கூடிய நீங்க உங்களுக்கு கரெக்டான இந்த மீனோட பேர் என்னன்னு தெரிஞ்சுன்னா நீங்க மார்க்கெட்ல வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பழம் ஒன்று பார்த்தாங்க. நீங்க பாருங்க, இது ஒரு பழம், டிஃப்ரெண்டான பழம். இந்த பழத்தை வந்து பாருங்க, இது இப்படிதான் சாப்பிடணுமா எப்படி இருக்குன்னு பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். උඹලා කඩ කීයද කිලෝ එක?
අඩුයි ලංකාවට වැඩිය.
ළඟට වඩා අඩුයි නේ. කීයද මේක කිලෝ එක?
ඔව් කිලෝ එක
එකසිය දහය. මේක පොඩි එක.
පොඩි එක සීයයි.
இது வந்து ஹாட் சில்லி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆ, டிஃப்ரெண்டான ஸ்மெல்லாக இருக்கு. ஆனால் கையில் பட்டாலே எரியுதுங்க, சரியான உரப்பா இருக்கும் போல. No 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 it's very spicy. No, halwa மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. பார்த்தீங்கன்னா தென்னங்கருப்பட்டியில லேசாக சீனி சேர்த்துருக்காங்க, ஏன்னா கட்டி ஆகிறதுக்கு, டைட் ஆகிறதுக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது. மால்டீவ்ஸில் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. நானுமே வீட்டுக்கு வாங்கிட்டு போக போகிறேன். வேற லெவலில் இருக்குங்க. நண்பர்களே, நானும் ஸ்பாக், இது தமிழ் சஃபாரி நிகழ்ச்சி. நம்முடைய தமிழ் சஃபாரி சேனல்ல மால்டீவ்ஸ்ல வந்து நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மால்டீவ்ஸ்ல ஹோல்சேல் பஜார் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். செம்ம பிஸியா இருக்குங்க. காலையில வந்துட்டோம், செம்ம பரபரப்பா இருக்கு. ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய இந்த இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்கேருந்து ஹோல்சேல் ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு லாரி சர்வீஸ் மாதிரி போட்ல ஏற்றிட்டு போவாங்களாம். ஸோ இந்த வீடியோவில் என்னென்ன மாதிரி ஹோல்சேல் பஜார்ல ஜாமான்கள்லாம் கிடைக்குது, அதை எப்படி கொண்டு போய் அந்த லாரியில ஏத்துறாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. என் கூட இருக்கிறது ஸ்டார் நட்ஸ் உடைய வசீம் அக்ரம் அவங்க இருக்காங்க. இவங்க தான் நம்மளை வந்து மால்டீவ்ஸ்ல ஃபுல்லாக நம்ம சுத்தி காட்டிட்டு இருக்காங்க. இவங்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம் வாங்க. இந்த இடத்துக்கு பேர் கரெக்டாக என்ன சொல்றது?
கராம் மார்க்கெட்.
கராம் மார்க்கெட். வந்து கராம் ஹோல்சேல் மார்க்கெட் தான், அதான் போயிட்டு இருக்கோம். காய்கறி மார்க்கெட்டுக்கு உள்ள வந்துட்டோம். உள்ள போய் பார்த்துருவோம் வாங்க. அப்படியே இதுதான் மிகப்பெரிய இது என்ன பையன், இது என்ன என்ன மிளகாய் இது?
மலர்.
ஆ, இது ஒரு வகையான சில்லி. பெரிய ஒரு ஹோல்சேல் காய்கறி மார்க்கெட் அண்ட் ஃப்ரூட்ஸும் இருக்குது. கேரட்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக செலக்டடாக இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, அவ்வளோ அருமையாக இருக்குது. ரம்புட்டான், கிவி இருக்குது. இது வந்து பெரிய லெமன் இருக்குது,
আমি তো ভালো আছি, বাড়িতে।
ஸ்வீட் லெமன். மாதுளைலாம் பாருங்க, வேற லெவலில் இருக்குது. பொமக்ரானேட் மாம்பழம், இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டான ஒரு மாம்பழமாக இருக்குது, ஷேப்லாம் வித்தியாசமாக இருக்குது. ஸோ நம்ம அந்த மார்க்கெட்டில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பழம் ஒன்று பார்த்தாங்க. இங்க பாருங்க, இது ஒரு பழம், டிஃப்ரெண்ட்டான பழம். இதை வந்து எடுத்து இப்படி வெட் கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிடணுமா, பார்க்கறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இது என்ன பேரு என்னங்கிறத உங்கள்கிட்ட கேட்டுடலாம். இந்த பழத்தோட கரெக்டான பேர் உங்களுக்கு தெரிஞ்சுன்னு சொன்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த பழத்தை வந்து பாருங்க, இது இப்படிதான் சாப்பிடணுமா எப்படி இருக்குன்னு பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். ம், வித்தியாசமான டேஸ்டாக இருக்குங்க. This is good, healthy or only taste?
Yeah. Yeah, this mix, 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 mixture, mix, me juice, juice is then eating
Hmm hmm ah juice. Hmm hmm
ice cream, very best.
What is the name in English name?
English name, dragon fruit.
Hmm Dragon fruit.
Dragon fruit.
Dragon fruit different no, the red colour one.
No, no, this is a
Ah dragon ஃப்ரூட்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இதோட கரெக்டான பேர் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்க. ஒரு வித்தியாசமா இருக்குங்க. தேங்காய் நாரை திங்கிற மாதிரி இருக்கு. தேங்காய் தேங்காய் மட்டையை சீச்சி அது இனிப்பா இருந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். ரொம்ப அருமையா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் லைஃப்ல. நீங்க இதுக்கு முன்னாடி இந்த ஃபுட் சாப்பிட்டுருந்தீங்கன்னு சொன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஸோ இந்த காய்கறி மார்க்கெட்ல என்ன ஸ்பெஷல்?
இந்த காய்கறி மாதிரி எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு.
ஹலோ. ம்
வாழைப்பழம், கத்திரிக்காய், அனைத்து வகையான காய்கறிகளும் இங்கே கிடைக்கும் உங்களுக்கு.
ம் ம் சரி, இந்த காய்கறிலாம் வந்து எங்க போகுது?
அனைத்துமே இந்த காய்கறி ஃபுல்லாக வந்து இங்கேருந்து ஐலாண்டுக்கு போகுது.
முழு ஐலாண்டு இங்கே தான் போகுது.
முழு ஐலாண்டுக்கு இங்கேருந்து போகுது.
ஓகே.
ஐலாண்ட்லேருந்து இங்கே வருது காய்கறிகள்.
ம்
ஐலாண்ட்லேருந்து வர்றது வந்து சில காய்கறி, வாழைப்பழம், கத்திரிக்காய் சும்மா இருக்கு உங்களுக்கு.
ம் இங்கே உற்பத்தி வந்து இருக்குது. அப்போ என்ன மாதிரி உற்பத்தி இருக்கு இங்கே? என்னது இதெல்லாம்?
இதெல்லாம் இங்கே உற்பத்தி பண்ணுறது அந்த ஃபுல்லாக ஐட்டம்லாம் பனானா உற்பத்தி, இந்த ஐட்டம்
ஆ, அந்த பப்பாளி எல்லாமே இங்கே, இந்த ஓகே சலாட் லீவ்ஸ் எல்லாமே இங்கே உற்பத்தி பண்றாங்க. கியூக்கும்பர் இது எல்லாமே அப்போ இங்கே சில தீவுகளில் உற்பத்தியும் பண்றாங்க.
கியூக்கம்பரு இதுலேருந்து இங்கே நமக்கு இங்கே மாலைக்கும் வருது.
ஆ சரி சரி சரி. இங்கே ஆ சரி சரி சரி.
திருவனந்தபுரத்துலேருந்து ஒரு காய்கறி நமக்கு. பனானா ஃபுல்லாக இங்கே உற்பத்தி உங்களுக்கு.
வாழைப்பழம் ஃபுல்லாக இங்கே உள்ள உற்பத்தி தானா? அதே ஆ, வாழைப்பழமும் உற்பத்தி இருக்கு பெரிய அளவில் இல்லை.
இல்லை, வாழைப்பழம் சில ஐட்டம் இங்கே உற்பத்தி. ஆமாம், இருக்கு. ஆமாம்.
சரி சரி சரி. இந்த கருவேப்பிலையும் வந்து இங்கே விளைச்சல் நம்ம ஆரம்பத்தில் நினைச்சோம் இங்கே விளைச்சல் வந்து எதுவுமே இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு சிலது வந்து இங்கே வந்து விவசாயம் பண்ணுறாங்க போல. இந்த கருவேப்பிலையெல்லாம் வந்து இங்கே விளையிறது தான். இப்போ இங்கே நிறைய பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம் இருக்கு. இதெல்லாம் வந்து இங்கே உங்களுடைய ட்ரெடிஷ்னல், அதில் வந்து நிறைய ஸ்நாக்ஸ் வந்து மீன் வந்து ஆட் பண்ணி செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் இதெல்லாம். இப்போ இது வந்து ஹாட் சில்லி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Brother, what is this name? This chilli name?
One kilo.
Hot chilli. How much one kilo?
Three hundred fifty.
Three hundred fifty Maldives rufiyaa.
More, more local.
Okay okay. It's it's very hot, very spicy.
Ah, very hot.
சும்மாடி வேணாம். It's very hot. பயங்கரமா உரைக்குமோ?
Check, check.
ஏ கையில் தொட்டாலே எரியுது. என்ன பிடிங்க. ஆ டிஃப்ரெண்டான ஸ்மெல்லாக இருக்கு. ஆனால் கையில் பட்டாலே எரியுதுங்க. சரியான உரப்பா இருக்கும் போல. No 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 no, it's very spicy. No, கையே எரியுது. நான் சாப்பிட்டோண்டா அவ்வளோதான். இந்த மாங்காய் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் விளையக்கூடிய மாங்காவாம். பாருங்க, சின்னதாக இருக்கு. கருணக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு. காய்கறி மார்க்கெட் உள்ள காட்டினோம். நம்ம ஊர்ல இருக்கிற மார்க்கெட் மட்டும் தான் இருக்கு. ஒரு சில ஐட்டங்கள் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. அடுத்து நம்ம மீன் மார்க்கெட் போயிட்டு என்ன மாதிரி மீன்லாம் இருக்குன்னு பார்க்கலாம்.
இது ஒரு ஹோல்சேல் கடை. அப்படியே உள்ளே வந்து பார்த்தா நம்ம ஃப்ரெண்டு எப்படி கொஞ்சம் இருக்கா, நல்லா இருக்கியா? நான் நேற்று கேட்டேன் எங்கே இருக்கேன்னு தெரியாது. இவர் வந்து நம்ம ஃப்ரெண்டு தான். அவர் இவர் ஒரு ஹோல்சேல் கடையில் இருக்காரு. நம்ம இந்த ஹோல்சேல் பஜார் பக்கத்துலேயே ஒரு மீன் மார்க்கெட் இருக்குங்க. மாலத்தீவு மீன் மார்க்கெட்டில் என்னென்ன மாதிரி மீன்லாம் இருக்குது அப்படிங்கிறத உள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ மாலத்தீவு ஃபிஷ் மார்க்கெட் உள்ளே வந்துட்டோம். என்னென்ன மாதிரி மீன்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருவோம். உள்ள பாருங்க, இதெல்லாம் டியூனா ஃபிஷ். இதெல்லாம் எல்லோ டியூனா. இந்த கடையில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மீன்ஸ்லாம் பார்க்குறோம். நம்ம அது இந்த ஊழிலேயே பெரிய மீன். இது நம்ம ஊரில் அந்த மணல மீன் சொல்கிறோம், அந்த மீன் இருக்கு இங்கே. முரல் மீன், ரெட் ரெட் ஸ்னைப்பர், அது சீலா மீன். பாருங்க மீன் செமையா இருக்குங்க இது பார்க்கறதுக்கு. வெலை மீன்லேயே சிவப்பு வெலை மீன் இருக்கு. இந்த பாறை மீன்லாம் பாருங்க, கருப்பா டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. இங்க உள்ள பாறை மீன். இது ஒரு பாறை மீன் பிளஸ் சீலா மீன். இந்த மீன் பேர் எனக்கு கரெக்டா தெரியல, இருந்தாலும் பார்க்கக்கூடிய நீங்க உங்களுக்கு கரெக்டான இந்த மீனோட பேர் என்னன்னு தெரிஞ்சுன்னா நீங்க சொல்லுங்க. இந்த பக்கம் ஃபுல்லா ஃபிஷ் கட்டிங். எப்படி மீன் ஃப்ளஷ் மட்டும் எப்படி தனியாக எடுத்து வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அல்வா மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா லோக்கல் மார்க்கெட்னு ஒன்று இருக்கு. அது உள்ளே போய் பார்த்துருவோம் என்ன மாதிரி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
இதெல்லாம் லோக்கல்.
ஆமா, இதெல்லாம் இங்கே விளையிறதா? ம், எவ்வளோ பெரிய கத்திரிக்காய் அந்த எக் பிளான்ட். இது வந்து நம்ம ஊரில் உள்ள கத்திரிக்காய் எக் பிளான்ட். இது பெருசு. புடலங்காய் இருக்கு. எல்லா வகையான காய்கறியும் இங்கே கிடைக்கும் போல. இது சுரக்காய். இது வந்து பேஷன் ஃப்ரூட், ஸ்ரீலங்காவில் ரொம்ப ஃபேமஸ். இது செமையாக இருக்கும் ஜூஸ்.
டிஃப்ரெண்ட்டான ஒரு மாம்பழம். இங்கே வந்து உள்ளே வந்து பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. What is this brother actually?
This one is a container to collect the fluid that is coming from the coconut flower.
Container. Okay. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கொட்டாங்குச்சிலே செஞ்சு வச்சிருக்கிறாங்க ஒரு கண்டெய்னர். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொன்னான்னு பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தில் வந்து பதனி எடுக்கிறதுக்கு. நம்ம ஊரில் வந்து பானை கட்டுவோம்ல, அந்த மாதிரி இந்த கொட்டாங்குச்சியில் செஞ்சது தான் வந்து இது பண்ணுவாங்களாம். இப்போ do you have any jaggery, coconut jaggery?
This is called the jaggery.
This jaggery. This one is like, can I open this one? இது பாருங்க, தேங்காய் பதனியில் எடுத்த, தென்னை மரத்து பதனியில் எடுத்த கருப்பட்டி வெள்ளை கலர்ல இருக்கு. Why this one is white colour?
This one mostly people used to put the normal sugar to make this one uh, tight.
Hmm okay okay
Some amount of sugar, normal sugar will be included in the syrup to make this one tight.
okay. Do you have coconut syrup, kitul syrup, coconut?
Coconut syrup is this one.
Ah, this one.
This one is the coconut syrup. This label is different label, but inside it has
Okay okay. இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க செஞ்ச அந்த சிரப் பானின்னு சொல்லுவாங்கல்ல, பதனிலேயே அப்படி கொஞ்சம் காய்ச்சி அது கருப்பட்டி ஆகிறதுக்கு முன்னாடி லிக்யூடாக உள்ளது தான் இங்கேயும் இருக்குது. This one is wholesale shop or what? Retail?
process.
Wholesale, only wholesale. இது வந்து ஃபுல்லாக ஹோல்சேலில். Do you have any other Maldives traditional food?
Traditional food, mostly this curry paste.
Okay
It's also a different blend made by the Maldivians.
okay. With the Maldive fish.
Yeah, no, this is not from the from the fish. This one actually, yeah, this is what we say in English.
Okay, only masala,
We can say just like curry paste.
curry paste.
Yeah, mostly we can use it in all all purposes.
Okay, for cook all purpose. Okay, but this one can make in chicken, mutton like that.
Yeah, yeah, yeah.
இங்கே உள்ள ட்ரெடிஷ்னல் முறையில் உள்ள அந்த மசாலா பேஸ்ட்டும் இங்கே விற்கிது. கொஞ்சம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த கொட்டாங்குச்சியில் செஞ்ச அந்த கண்டெய்னரும் தென்னங்கருப்பட்டி அதுவுமே வந்து இங்கே இருக்குது. One this one is what is same same syrup. Okay, how much one litre?
This one will be like almost eight hundred milliliters.
Eight hundred M L. How much it would be?
This is three hundred fifty rupees.
Three hundred fifty rupees. முந்நூற்றி ஐம்பது. அதை வந்து அஞ்சாலாக பெருக்கிக்கிறங்க. அது வந்து இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு good name brother?
Munas.
Munas. Okay. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு ஸ்நாக்ஸ் தான் நினைக்கிறேன். என்னென்னு கேட்டோம், நடக்கல மாதிரி இருக்குது. Brother, what is this brother?
This is sea almond.
Sea almond. இது வந்து கடல் பாதாம்னு சொல்கிறாங்க. How much one kilo?
One kilo come eight hundred.
Eight hundred.
Kilo, one kilo.
Very எக்ஸ்பென்சிவ்னா?
Yeah, this one little bit, not little bit.
ம்
It's a really hard work.
ah Hard work.
Yeah. This
இதுதான் வந்து அந்த வாதாம்னு சொல்லிட்டு நம்ம ஊர்ல எல்லாம் நிறைய நிற்கும், கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது. அதோட காய் தான் இது போல். சாப்பிட்டு பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன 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 இது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்லா இருக்குங்க. Brother, little bit spicy, no?
No, not spicy.
Hmm. Something in
Yeah, yeah, maybe because I kept it nearby the chili.
because the cover oh yeah, that's why. அதை லேசாக உரைச்சி என்னன்னு போதும். இது வந்து இயற்கையாக உரப்பு இல்லை போல. டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த நட்ஸு. இது வந்து கடல் பாதாம். நீங்கள் சாப்பிட்டுருக்கிறீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே வந்து பார்த்து நிறைய டிஃப்ரெண்ட்டான விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்முடைய சேனலோட நோக்கமே வித்தியாசமான விஷயங்களை காட்டணும் தான். நம்ம வந்து முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இது வந்து கடல் பாதாம். நீங்கள் சாப்பிடணும். உங்களுடைய லோக்கல் ட்ரெடிஷ்னல் கேண்டி, கோகோனட் கேண்டின்னு சொல்கிறாங்க. From made from this liquid or what? தென்னங்கருப்பட்டியில் செஞ்ச ஒரு ஸ்வீட் தான். Can I have one piece brother? இது அப்படியே அந்த ஒரு இலையில சுற்றி வச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, கருப்பட்டி மாதிரி தான் இருக்கு. வா,
This one also includes bit little amount of normal sugar to make this one tight.
normal sugar. Okay okay. இது பார்த்தீங்கன்னா தென்னங்கருப்பட்டியில் லேசாக சீனி சேர்த்துருக்குறாங்க. என்ன கட்டி ஆகிறதுக்கு, டைட் ஆகிறதுக்கு. ஆ, வேற லெவலில் இருக்குமா. ரொம்ப அருமையாக இருக்குது. மால்டீவ்ஸில் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. நானுமே வீட்டுக்கு வாங்கிட்டு போக போகிறேன். வேற லெவலில் இருக்குங்க. பிரதர், இது what the exact name in Dhivehi? Dhivehi
Here we said this one bondi.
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 Bondi. இது பேர் பொண்டியா?
We have different types. Uni bondi have, hoop bondi have, then uh, no, young coconut bondi also have.
ம் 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 okay,
These are a little bit different taste.
little bit different.
Yeah, but some are cooked, some are baked.
Okay, all are coming like this shape or different shapes?
So different shapes also is there.
Okay. Uh, normally we can get the normal local stores everywhere.
Local store very rarely, mostly in the local market only they sell.
Local market only we can buy this one. Okay. இது வந்து இங்கே லோக்கல் மார்க்கெட்டில் வந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து இது வந்து வாங்கி சாப்பிட்லாம். நீங்கள் மால்டீவ்ஸ்ல இருந்து இது வரைக்கும் இது சாப்பிடல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Tell me your shop address exactly.
Which address?
This address
This address is local market A sixty-one block.
A sixty one block. ஃபுல்லாகவே மாசிக்கின்ற ஒரு பெரிய ஒரு ஹோல்சேல் மார்க்கெட்டுங்க. நான் காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, மாசி அப்படியே முழு மீனாகவே இருக்குது. இந்த மாதிரி மாசிலாம் நம்ம பார்க்க மாட்டோம். இது மாசி வந்து அப்படியே முழுசாகவே இருக்குது.
මහත්තයා කොහමද?
හොඳයි. බලන්න.
ඉතින් මම YouTube එකේ කෙනෙක්. From from India.
ආ එහෙම. India.
Sinhala පුළුවන් මට.
ආ පුළුවන්.
ඔව්. මේ කීයද මහත්තයා?
මේක සීයයි මේක එකසිය දහයයි.
එකසිය දහය. මේ ගාන අඩුයි නේ මේක විතරයි.
නෑ අඩු. ආ?
අයියා අපිට කරවල මොනවද තියෙන්නේ?
කරවල තලපත් තියෙනවා.
තලපත්තු. තලපත්තු. තලපත්තු அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. මේක කීයද කිලෝ එකක්?
ඕක එකසිය විස්සයි.
එකසිය විස්සයි.
අඩු වෙන වෙලාවල් තියෙනවා, වැඩි වෙන වෙලාවල් තියෙනවා. මේක බරව වැඩි.
පරව තියෙනවා පරව. இது வந்து பாறை மீன் கருவாடு. තව මොනවද තියෙන්නේ? ටූනා ෆිෂ්. මේක තමයි මාසි කියන්නේ නේද? මේ උඹලකඩ.
ආ මේක තමයි මාසික ඔබලා ගන්න.
இது வந்து மாசிலே இந்த மாதிரி கருவாடு பாருங்க. டியூனா ஃபிஷ் வந்து இந்த மாதிரி கருவாடு வந்து நம்ம பார்க்க மாட்டோம். மாசி மட்டும் தான் சாப்பிட்டுருப்போம். තව මොනවද තියෙන්නේ මාசி?
බරව අනිත් එක.
ஆ இது வந்து பெரிய பாறை.
එන්න ඔය මල්ලි ඔයාලා. හරි කොහොමද එන්න?
இதெல்லாம் இங்க வந்து ரொம்பவே சீப்பாக கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம ரேட்டையும் விசாரிச்சு பார்த்துருவோம். மாத்தியா ரேட் கோமது மே கம்பேர் பண்ண கூட ලංකාවේ මේ ඉන්දියාව කම්පේර්
මේවා කම්පෙයාර් කරලා ලංකාවට වැඩිය පොඩ්ඩක් අඩුයි. සමහරක් ඒවා ලංකාවේ ගණන් අඩුයි, මේ සමහරක් ඒවා ගණන් අඩුයි.
ඔව්. උඹලකඩ කීයද කිලෝ එකක්?
උඹලකඩ අඩුයි ලංකාවට වැඩිය.
ලංකාවට වඩා අඩුයි නේ.
අඩු අඩුයි.
කීයද මේක කිලෝ එකක්?
ඔව් කිලෝ එක එකසිය දහයයි.
එකසිය දහය. මේක පොඩි එක සීය.
පොඩි එක සීයයි.
මේක මොකද වෙනස සයිස් විතරක්ද නැත්නම්?
සයිස් එක ඩිෆරන්ට් එක, අයිලන්ඩ් එක ඩිෆරන්ට් එකයි තියෙන්නේ.
හ්ම්. දැන් උඹලකඩ කරනකොට කොහොමද හොයාගන්නේ හොඳයි කියලා කොහොමද හොයාගන්නේ?
මේ මේ බලනවා කපපුවම පේනවා නැති රතු පාටට.
ஆ இப்போ நான் இவர்கிட்ட என்ன கேட்டேன்னு கேட்டேன், இது எப்படி வந்து நல்ல மாசி கண்டுபிடிக்குது அப்படின்னு கேட்டேன்.
මෙන්න මේ වගේ සොෆ්ට් වෙන්න ඕනේ උඹලා කඩ.
ஆ இந்த மாதிரி சாஃப்டாக வரணுமா? உள்ள வந்து இந்த மாதிரி சோப்பாக இருந்தால் மட்டும்தான் நல்ல மாசி.
මේ වගේ හාඩ් වුණොත් හාඩ් වුණොත් හාඩ් වුණොත් මේක කල් අර හයි වෙලා.
பாருங்க
ඒ කියන්නේ පරණ පරණ.
பாருங்க, இது வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருந்துச்சுன்னு சொன்னால் பழசு, இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போட்ட காலப்பழம்
කාලා බලන්න. ඔව්.
மாசி வந்து நம்ம எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும் இந்த மாதிரி சும்மா திங்கிறதுக்கு.
ඔක්කොම මල්ලි යට තියෙන ඒවා සුද්ධ කර කර දාන්න දාන්න.
ஐயா வேற மாதிரி මේක වීඩියෝ බලලා කවරි ආවොත් අඩු කරලා දෙනවද හොඳ බඩු?
ආ. ඔව් දෙනවා, අනිවාර්යෙන් දෙනවා.
ඔය නම මොකද?
අනිවාර්යෙන් දෙනවා. මගේ නම මනෝජ්.
මනෝජ්.
ආ YouTube එකේ වීඩියෝස් තියෙනවා බලන්න, travel with wife ඒ ඔක්කොම තියෙනවා.
ඔව් අනිවාර්යයෙන්ම එයි. ලංකාවට බලනවා නම් මගේ වීඩියෝ ඉන්දියන් තමයි වැඩියෙන් බලන්නේ.
ආ ආ හරි. ඉන්දියන් කට්ටියට එන්න කියන්න මට දැන් තමිල් දන්නවා.
தமிழ் කතා කරන්න පුළුවන්ද?
ආ පුළුවන් පුළුවන්. නල්ල පයිසා.
நல்லா பேசுவாராம், தமிழும் பேசுவாராம்.
ආ
நான் உள்ள தமிழ் தெரியாதுன்னு சொல்லிட்டு சிங்களத்தில் பேசிக்கிருந்தேன். இப்போ இவர் கடைக்கு நீங்கள் வாங்க, மால்டீவ்ஸ் வந்தீங்கன்னா இந்த லோக்கல் மார்க்கெட்டில் மாசி விற்கிற கடையில் B two twenty four sorry B twenty four கடை நம்பர், அவருடைய கான்டாக்ட் டீட்டெயில் இருக்குது.
twenty-four.
இங்கே வந்தீங்கன்னா நல்ல மாசி வந்து நல்ல விலைக்கு தரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவரை பார்த்துக்கிறங்க, நீங்கள் இங்கே வந்தாலும் இவர்கிட்ட நீங்கள் வாங்கலாம். ஓகே, சப்ஸ்கிரைப் கரண்ட Tamil Safari சமா Tamil.
Tamil Safari මට
இப்போ மாசிலாம் வந்து ஐலாண்ட்லேருந்து தயாரிச்சுட்டு வந்து இந்த போட்லேருந்து இங்கே தான் வருது. பெரும்பாலும் இந்த மாலை சிட்டியில் தயாரிக்க மாட்டாங்க, இங்கே இருக்கக்கூடிய ஐலாண்ட்லேருந்து தயாரிப்பாங்க. அதெல்லாம் அந்த போட்லேருந்து இங்கே ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கு வருது.
නුකිරි. දැගොඩි.
ආ දැගොනි නුකිරි. ඉංගෝනි නුකිරනි. ඔය මෙතන ගොනි
ஸோ ஹோல்சேலில் ஜாமான் வாங்குற எல்லாமே இங்கே வந்து போட்டில் ஏற்றுவாங்க. கேன் இங்கேருந்து எல்லா தீவுக்குமே போகும். நம்ம அந்த இடத்த போய் பார்க்கலாம். இதெல்லாம் ஒவ்வொரு போட்டுங்க இந்த இருக்குது. இது ஒவ்வொரு போட்டாக இருக்கும். இந்த போட்டில் ஒவ்வொரு தீவுக்கும் போகக்கூடிய போட்டு. நம்ம ஊரில் லாரி சர்வீஸ் எப்படியோ அது மாதிரி இங்கே வந்து அந்த போட் சர்வீஸ். இங்கே இரநூறுக்கு தீவு மேலே தீவில் மக்கள் வாழ்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு தீவு இருக்குது. அதில் உள்ள மக்களுக்கெல்லாம் வந்து இங்கேருந்து வாங்கிட்டு இந்த மாலை சிட்டிலேருந்து வாங்கிட்டு இந்த போட்டில் தான் ஏற்றி கொண்டு போவாங்க. நீங்கள் பார்க்குறீங்க இந்த லோடிங் பண்ணுறது, இந்த வண்டியிலேருந்து அன்லோட் பண்ணி இங்கே இந்த போட்டில் லோட் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கார் எல்லாமே ஏற்றி கொண்டு போவாங்க. நம்ம அன்றைக்கி நைட்டு வர போகும்போது நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். ஒரு கார் கூட இந்த போட்டில் ஏறி நின்றுச்சு. அவ்வளோ பெரிய போட் இது. இந்த இடம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இதான் உங்களோட ஹார்பரு. இதில் வந்து பெரிய கப்பல்லேருந்து கண்டெய்னர் வந்து லோடிங் அன்லோடிங் பண்ணுறதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. பெரிய கப்பல் நிற்கிது, எஸ்ஓஎல்னு சொல்லிட்டு எந்த நாட்டு கப்பல்னு தெரியல. இங்கே ஒரு பெரிய கப்பல் ஒன்று நிற்கிது கண்டெய்னரோட, அதுவும் வரும் போல். இங்கே நிறைய தீவுகள்லாம் நம்ம பார்க்கலாம். சூப்பரான ஒரு ஸ்பாட்டாக இருக்குது. கடல் அலைகளும் பாருங்கள். கடலுமே வந்து சில இடங்கள்ல ப்ளூ கலரில் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதெல்லாம் வந்து அந்த மண் இருக்கிற இடம், அது மட்டும் ப்ளூ கலரில் தெரியுது. பாறைகள் இருக்கிற இடம் வந்து கருப்பாக இருக்குது. மணல் இருக்கிற இடம் வந்து ப்ளூ கலரில் இருக்குது. நான் காட்டுறேன் உங்களுக்கு தெரியும் பாருங்க. பெரிய கிளி மீன் ஒன்று வருதுங்க. இங்கே தூண்டி போட்டால் பிடிக்கலாமான்னு தெரியல, தெரியுதான்னு தெரியல. பெரிய கிளி மீன் ஒன்று பாருங்க, எவ்வளோ பெரிய சைஸ்ன்னு. எல்லாம் நான் மூவாயிரம் நாலாயிரம் போகும் போல நம்ம ஊரில். இப்போ மாலே சிட்டி வந்து அதிகமான மக்கள் தொகை இருக்கிறாங்கல்ல, இது மாதிரி வேறு என்ன தீவு இந்த நாட்டில் உள்ள தீவில் வந்து அதிகமான மக்கள் இதுக்கடுத்து வாழக்கூடிய தீவுல எது?
இதுக்கு அடுத்தது அட்டு தான். அட்டு தான் பெரிய மாலைக்கு அடுத்து பெரிய சிட்டி உங்களுக்கு.
அதுதான் பெரிய சிட்டி. ஓகே, அதிகமான மக்கள் இருக்கு.
அட்டில் தான் அதிகம் பேர் இருக்காங்க. ஆமாம், இப்போ எல்லாமே நிறைய பேர் இங்கே இருக்கிறவங்க வந்து ஐலாண்டுக்காரங்க தான் இங்கே வந்து அதிகமாக இருக்காங்க.
ம்,
ஃபேமிலி எல்லோட இங்கே இப்போ எல்லா அனைத்து சௌகரியமாக இருக்கனால எல்லாம் இங்கே இருக்காங்க.
ஐலாண்ட்லேருந்து இங்கே வந்து ரெண்டுக்கு இருப்பாங்க.
ஆமாம், ஐலாண்ட்லேருந்து இங்கே இருக்காங்க.
சரி சரி.
இப்போ உள்மாலை இருக்கிறனால வேண்டி இங்கேருந்து பாதி பேர் உள்மாலை போயிட்டாங்க.
ஆ சரி.
அது பிரிஞ்சனால வேண்டி உங்களுக்கு உள்மாலைக்கு வந்து பஸ் சர்வீஸ் இருக்குது. உங்களுக்கு கார் போகலாம் நம்ம.
புல்மாலைங்கிறது வந்து டெவலப்பிங் சிட்டி, இப்போ புதுசாக உருவாகக்கூடிய ஒரு நாள்.
ஆமாம், பூரா ஒரு ரூபாய் ஆயிடுச்சு.
ம்,
இங்கேருந்து அதுக்கு மட்டும் உங்களுக்கு பஸ் சர்வீஸ் இருக்குது, கார் சர்வீஸ் இருக்குது.
சரி
மீதி எங்கே போனாலும் உங்களுக்கு வந்து போட்டு.
சரி சரி.
இப்போ நார்மலாக இந்த இங்கே உள்ளது வந்து உங்களுக்கு ஒன்லி அந்த லக்கேஜ் மட்டும் தான் ஏற்றுற மாதிரி இங்கே. மீதி உங்களுக்கு நம்ம போகிற மாதிரி இருந்தால் பேசஞ்சர் போட்டு போகிறோம் தான் கொஞ்சம் தூரம் போகணும் உங்களுக்கு.
ஓ
அடுத்த இதில் அதில் போகலாம் உங்களுக்கு. சஃபாரி போட்டு அந்த மாதிரி ஸ்பீடு போட்டு அந்த மாதிரி நம்ம அது பார்க்கலாம் நம்ம அடுத்தது.
நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. மாலத்தீவில் உள்ள லோக்கல் மார்க்கெட் நம்ம காட்டியிருப்போம். அந்த மீன் மார்க்கெட்டும் காட்டணும். நிறைய டிஃப்ரெண்ட்டான பழங்கள், டிஃப்ரெண்ட்டான காய்கறிகள் காட்டியிருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீன்களில் ஒரு டிஃப்ரெண்ட்டான நிறைய மீன்கள் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உண்மையிலே ஒரு பயனுள்ள வீடியோ இருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.